கல்லை கட்டிக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி கிணற்றில் இறங்கியுள்ளதாக அதிமுக பாஜக கூட்டணி குறித்து TTV dinakaran கருத்து தெரிவித்துள்ளார். அதிமுக கூட்டணியில் பாமகவுக்கு ஏழு தொகுதிகளும் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியும் தர உடன்பாடு ஏற்பட்டுள்ளது. அதேபோல பாஜகவுக்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள இருபத்தி எட்டு தொகுதிகளில் கூட்டணியில் உள்ள பிற கட்சிகளுக்கும் தொகுதி பங்கீடு தரப்பட உள்ளன. இதுகுறித்து எதிர்க்கட்சித் தலைவர்கள் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் சேலத்தில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் TTV dinakaran பேசியதாவது: நாற்பது தொகுதிகளிலும் தோற்கப்போற கட்சிகள் கூட்டணி அமைக்கின்றன என்றார். இந்தியாவின் பிரதமரை தமிழகம்தான் நிர்ணயிக்கும் என்றும் அந்த வாய்ப்பு அமமுகவிற்கே உள்ளதாகவும் கூறினார். அதிமுக ஆட்சி குறித்து விமர்சித்த பாமகவுடன் கூட்டணி வைப்பதை ஜெயலலிதாவின் ஆன்மா கூட மன்னிக்காது என கூறிய தினகரன், இடுப்பில் கல்லை கட்டிக்கொண்டு கிணற்றில் குதிக்கப் போகிறார்கள் என விமர்சித்தார். பாஜகவுடன் அதிமுக அமைத்துள்ள கூட்டணி தற்கொலைக்கு சமம் என்றும் அதிமுக பாஜக பாமக கூட்டணி பலவீனமான கூட்டணி என்றும் தெரிவித்தார். ஜெயலலிதாவை கடுமையாக விமர்சனம் செய்த பாமகவுடன் கூட்டணி வைத்துள்ளார்கள் என்றும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பல கட்சிகள் காணாமல் போகும் எனவும் தினகரன் கூறினார். ஏற்கனவே பாமக மற்றும் அதிமுகவின் கூட்டணிகள் உறுதியான நிலையில் திமுக தலைவர் ஸ்டாலின் இந்த கூட்டணியை கடுமையாக விமர்சனம் செய்தார். இந்த நிலையில் மாலை பாஜகவுடனும் கூட்டணி உறுதியான பிறகு டிடிவி தினகரனும் இந்த கூட்டணியை விமர்சனம் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.